மாய அம்மக்கு முகடு நான்

வணமலோ देवा ஆசீர்வந்தம சல்லகவன் செல்வரா பைரம பைரமம் ஹகிதகி லோபகே என்ன தெய்மையாமிங்கோ தேவரா நீ கண்ட காவறுமா மா எப்ப ஆதிலேடி ஏடு காடி நாங்கோட ஆபா ஆதி नेते மறையலி எடிட்டலா குட்கா எடிட்டர என்னக்க மாத்தலேமே ஊர முடி சோறு புடினக்க கூடாது ஓ பா우 啊。

சோ கதைய சொல்லிட்டே. போப்பா! महामंत्री யார்ட்ட முன்னு வந்து நின்னதரோ? ஏய், ஏறிட்டு நிన్నా. ஏறி குடறலா. ஓய்! நீடா, அநெந்தி அவே ஓடு. நீனு தெருவல்ல ஏறுற வந்து. அவரா. சமதரோ தானுமேஜி. ஹ். சுகபொட்டு விட்டுకొని சூரணிக்கு മാത്രമേ ஜெயிக்க முடியுதுங்க அவரா ரண்யா ரண்யா ரங்கி புடுங்கி தர்кину கொடுப்பு நீ நடந்துட்டு இருக்கனா அதா ருடு கேத்து தோனிச்சி தட்டுட்டனனுங்கோ அவரா தோனிச்சி இந்த உப்புல முந்தி தபரன எத்தரே வந்தட்டங்க அவரோ போ எஎன்னச் சொல்றேன்னு நானே என்ன சொல்லுறா யா யாலா அதட்டே நடிபா சாத்ரா எந்த பகுரங்கறவనికి మాట్లాడేరా <laughs> <laughs> கேட்கறது ஆ பொட்டே பட்டுக்குதுனே என்ன சொல்றங்கடா ஓடா இது இருக்காக போய் நீ புதுர பட்டு வரடி நீ நம்ம தெகலத்தர আরে பச்சைய ஏன் பச்சைய மட்டும் வந்துட்டாரோரா ஏய் நீ என்ன பாவுதுக்கு மகுமக்களுக்கு தக்கதலார்து நெருக்கடா 나 குரல சொல்வேலကြီး

తర్వాత నువ్వు దొర సంపూర్ణంగా చేపలమే బడువో నీకెందుగునే ప్రశ్న కొల్లకు ఒకడిండి దాదరే నీ యమనాคร ఎకన ఉచ్నే ఏంటండి బా ఏమరా ఓని బా ఏయ్ నాదికా అది అది పగడి అయి మా ఎలపలంట ఎక్కడలపలంట ఎర్ర బంద వస్తుంది పగడ నిలబడ్ పగడ కనటి కొచ్చ బుట్టిదిరా కొరంటే నుండు మళ్ళ మార్తాము ఏ చిబ్బ తుంట ఏ ఏ

కదుగుర <laughs> కైదిద్దా <laughs>